வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 2 Main எக்ஸாமினேஷனுடைய ப்ரிப்பரேஷன் பற்றியும், அதுக்கு எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும், அதுக்கான கிளாஸ் டெஸ்ட் சீரியஸ் இங்கே நம்மளுடைய RAM IAS அகாடமியில் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நடந்து முடிஞ்ச இந்த Group 2 2A Prelims பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் வந்து டஃப்பாக இருந்தது அண்டு கொஸ்டின் வந்து ஒரு மிக்சடாக இருந்தது அப்படின்னு ஃபீட்பேக்ஸ், கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்துருப்போம். சரி, what are the thing, அது முடிஞ்சது முடிஞ்சு போனது. அதனால அதை பற்றி ஃபோக்கஸ் பண்ணாமல் just focus on main examination. நீங்கள் குரூப் 2ல பொறுத்த வரைக்கும் எவ்வளோ கட் ஆஃப் வரும் அண்ட் 2Aல எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படிங்கிறதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாதீங்க. First focus on main examination. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் மெயின்ஸே எழுத போறீங்க, ஆர் மெயின்ஸுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் படிக்க போறீங்க அப்படின்னா ஒன்ஸ் கம்ப்ளீட் your preparation. அது 140யாக இருக்கட்டும், 150யாக இருக்கட்டும், 160யாக இருக்கட்டும், கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் நம்பர் ஆஃப் கொஸ்டின் சொல்கிறேன். ஸோ அதில் எவ்வளோ இருந்தாலுமே just you focus on mains. நீங்கள் ஒன்ஸ் ஒரு வாட்டி மெயின்ஸ் லெவலில் ப்ரிப்பரேஷன் பண்ணும்போது உங்களுக்கு ப்ரிலிம்ஸ் ஈஸியாக இருக்கும். ஆனால் ஃபுல் ஃபிளெஜ்டாக ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ரிசல்ட் வர வரைக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு ரிசல்ட் சப்போஸ் நம்மளுக்கு வரலை அப்படின்னா அதை விட்டுறக்கூடாது, ரைட்? ஸோ அதனால இந்த குரூப் 2ல பொறுத்த வரைக்கும் irrespective of whatever the cut off, you focus on mains. இந்த மெயின்ஸை படிச்சீங்கன்னா உங்களுக்கு எப்படி யோசிக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னா, சப்ஜெக்ட்ல ஒரு அனாலிட்டிக்கல் டைப்ல, ஒரு எக்ஸாமைன் டைப்ல, டிஸ்கஸ் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் பத்தி பார்ப்பீங்க, அப்ளிகேஷன் ஓரியன்ட் கொஸ்டின்ஸ் எல்லாம் பத்தி பார்ப்பீங்க. மெயின் எக்ஸாமினேஷன்ல advantages, disadvantage type of questions எல்லாம் பார்ப்பீங்க, டெஃபினேஷன் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்ப்பீங்க. ஸோ அது உங்களுக்கு பெரிய ஒரு நாலேஜை கொடுக்கும். இது வரைக்கும் நீங்க ப்ரிலிம்ஸ்ல படிச்சதை விட தாண்டி ஒரு படி அடுத்த ஸ்டெப்புக்கு போவீங்க. இது உங்களுக்கு ப்ரிலிம்ஸ்ல ஹெல்ப் பண்ண வைக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்மளுடைய Group 2 Main எக்ஸாமினேஷனுடைய கிளாஸ் அண்ட் டெஸ்ட் சீரியஸ் இங்க நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இங்க பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அகாடமியில டோட்டல் நம்பர் ஆஃப் டெஸ்ட் எவ்வளவு கொடுக்குறோம் அப்படின்னா, we are going to give 40 test கொடுக்குறோம். எல்லா டெஸ்ட்டையும் சேர்த்து, that is Tamil eligibility, general studies சேர்த்து. ஸோ அப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் டோட்டலா 5 test we are going to give. அதுக்கப்புறம் நம்மளுடைய ஜென்ரல் ஸ்டடீஸ்ல பொறுத்த வரைக்கும் டோட்டலா இருக்கிறது 7 யூனிட். இந்த வீடியோ குரூப் 2க்கு மட்டும் உள்ளது. Group 2A செப்பரேட்டா வீடியோ நான் போடுறேன். ஸோ அப்போ இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்ல டோட்டலா நம்மளுக்கு இருக்கிறது டிஸ்கிரிப்டிவ் லெவல்ல எழுதக்கூடியதுல 7 யூனிட்டுகள் இருக்கு. இந்த 7 யூனிட்டுகள்ல ஒவ்வொரு யூனிட்டுக்கும் 3 டெஸ்ட். ஸோ ஆக மொத்தம் 21 டெஸ்ட்னு வந்து unit wise test we are going to conduct. அதுக்கு அடுத்ததா ஒவ்வொரு யூனிட்டுக்கும் ஃபுல் டெஸ்ட். அப்போ 3 + 1 ஒவ்வொரு யூனிட்லையும். அப்போ ஒரு யூனிட்ல 3 டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதுக்கான ஃபுல் டெஸ்ட் வரும். ஸோ அப்போ அந்த ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்கலா கம்ப்ளீட்டா அந்த யூனிட்டை கவர் பண்ணி கொடுத்துரும். ஸோ அப்போ எத்தனை ஃபுல் டெஸ்ட் வரும் அப்படின்னா 7 ஃபுல் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வரும்.
அது இல்லாம ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இந்த 7 ஃபுல் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம், யூனிட் டெஸ்ட் முடிஞ்சு 7 ஃபுல் டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்னென்ன கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் உடைய overall full test. Overall full test in the sense general ஸ்டடீஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு யூனிட் அப்படின்னு தனித்தனியாக வச்சுட்டு இருந்தோம் இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்து ஜென்ரல் ஸ்டடீஸ்னு டெஸ்ட் கொடுக்க போறோம். யூனிட் 1ல இருந்து யூனிட் 7 வரைக்கும். ஸோ டோட்டலா அதுல ஒரு 5 டெஸ்ட். அப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ்ல மட்டுமே எவ்வளோ டெஸ்ட் அப்படின்னா 21 unit test, 7 unit wise full test and 5 வந்து என்ன அப்படின்னா டோட்டலா ஜென்ரல் ஸ்டடீஸுடைய ஃபுல் டெஸ்ட். மொத்தம் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல மொத்தமே எத்தனை டெஸ்ட் அப்படின்னா 33 டெஸ்ட் வரும். அதுக்கு அடுத்ததா நம்மளுடைய மாடல் எக்ஸாம். மாடல் எக்ஸாம் 2, ஏற்கனவே தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல 5 கொடுத்துருக்கோம். ஸோ டோட்டலா 40 டெஸ்ட் வந்து we are going to give. So இதுல கொஸ்டின்ஸ் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னா booklet model, each and every test 300 marks இருக்கும். ஸோ எவ்வளோ மணி நேரம் அப்படின்னா 2.75 மணி நேரம் தான் டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டும் 300 மார்க்கை இங்கே நடத்துவோம். சரி, ரைட். ஸோ இப்போ இந்த இதில் நம்மளுடைய ஷெட்யூல் படி எப்படி போட்டிருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய ஷெட்யூலில் ஃபெமிலியராக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸ் தான் எடுத்திருக்கோம். இப்போ இருக்கிற 7 யூனிட்ஸ்லேயே ஸ்டார்டிங்லேயே சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கொடுக்கல, சொசைட்டி எடுத்து நான் கொடுக்கல, சிம்பிளா இருக்கக்கூடிய பாலிட்டி, எக்கனாமி அப்படிங்கிறதான் கொடுத்துருக்கோம். ஏன் சிம்பிள்னு சொல்றோம்னா இதை நம்ம ஆல்ரெடி ப்ரிலிம்ஸ்க்கு படிச்சிருக்கோம். ஸோ அப்போ அது ஓரியன்டா நீங்க ப்ரிலிம்ஸ்க்கு படிச்சதை ஓரியன்டா நீங்க மெயின்ஸ் எழுதுறப்போ உங்க எழுதுறதுக்கான ஃப்ளோவும் ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே we are targeting 2 subjects. அந்த 2 சப்ஜெக்ட்ஸ் அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு யூனிட்டுக்கும் நான் எத்தனை டெஸ்ட் சொல்லியிருக்கோம் அப்படின்னா 3 டெஸ்ட். ஸோ அப்போ நார்மலா பாலிட்டிக்கு ஒரு 3 டெஸ்ட் வரப்போகுது, எக்கனாமிக்கு ஒரு 3 டெஸ்ட் வரப்போகுது. ஸோ அப்போ இந்த அக்டோபர் மந்த்ல நம்ம டெஸ்ட் எழுத ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா we are going to target 2 subjects. டோட்டலாவே 6 டெஸ்ட் வரும் இந்த 2 சப்ஜெக்ட்லையும் சேர்த்து. இந்த 6 டெஸ்ட்டை எவ்வளவு நாளுக்குள்ள முடிக்கணும்னா அக்டோபர் மந்த்ல முடிக்கணும். That is a target, right? அதே மாதிரி அடுத்த 2 சப்ஜெக்ட் எடுக்கிறோம், அதுலயும் யூனிட் வைஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது 3+3ன்னு வரும். அதை எந்த மந்த்ல முடிக்கிறோம் அப்படின்னா நவம்பர் மந்த்ல we have to complete. அதுக்கு அடுத்தபடியா டிசம்பர் மந்த்ல another 2 subjects we are going to target. இப்போ டோட்டல் எத்தனை சப்ஜெக்ட் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிருக்கும் அப்படின்னா 6 சப்ஜெக்ட் கம்ப்ளீட் ஆயிடும். ஸோ அப்போ டிசம்பர் 31 அப்போ நியூ இயருக்கு முன்னாடி நீங்கள் 6 சப்ஜெக்டை முடிச்சிருப்பீங்க. By which you cover nearly around 230 to 240 marks cover பண்றீங்க. நியர்லி அரௌண்ட் 250 மார்க்ஸை நீங்க கவர் பண்றீங்க. ஸோ அதனால பை டிசம்பருக்குள்ள ஒவ்வொரு மாசமும் ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாசமும் ரெண்டு ரெண்டு சப்ஜெக்ட் வச்சுட்டபடி நம்ம எழுதணும் அப்படின்னா பாலிட்டி கவர் பண்ணலாம், எக்கனாமிக் கவர் பண்ணிடுறோம், சொசைட்டி கவர் பண்ணிடுறோம், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கவர் பண்ணிடுறோம். அதுக்கு அடுத்தது நம்மளுடைய மாடர்ன் இந்தியாவும் கவர் பண்ணுறோம். அதுக்கப்புறமா தமிழ் சொசைட்டி உள்ளதெல்லாம் இருக்கும். ஸோ அப்போ டோட்டலாவே இந்த 6 யூனிட்டுகளை பிஃபோர் பொங்கலுக்கு முன்னாடி 6 யூனிட் 7 யூனிட்டையும் நம்ம முடிக்கிறோம். It's not 6 units, so 7 units கம்ப்ளீட்டா before Pongal we are going to complete.
அதுக்கப்புறமா ஃபுல் டெஸ்ட் எழுதுறதுங்கிறது that will be easy. Tamil eligibility test பொறுத்த வரைக்கும் ஏன் ஸ்டார்டிங்லேயே கொடுக்கல அப்படின்னா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது அது ஒரு பேசிக்கா தமிழுடைய புலமையை டெஸ்ட் பண்றதுக்கு தான். தமிழ் உங்களுக்கு எழுத படிக்க தெரியுதா அப்படிங்கிறது தெரியறதுக்கு தான். அதனால அதை ஸ்டார்டிங்லேயே நான் வந்து கொடுக்கல. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க எழுதும் போது பாலிட்டி எக்கனாமிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி எழுதுவீங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா டஃப்பான பகுதிகள்லாம் நம்ம சேர்க்கிறோம். சரி, இதுல இந்த பகுதிகளில் இந்த டெஸ்ட் நம்பர் 1ல நம்ம கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா பாலிட்டி எக்கனாமி. இதுல 3 பிரிவுகள் கொடுத்துருக்கோம். இது இன்னும் நிறைய சிலபஸ் இருக்கு அப்படின்னா இப்பதான் நம்ம பாலிட்டியெல்லாம் ப்ரிலிம்ஸ் படிச்சிருக்கோம். ஸோ அதனால மெயின் எக்ஸாமினேஷனுக்கு படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமெல்லாம் இருக்காது உங்களுக்கு. ஸோ அதனால மெயின் எக்ஸாமினேஷனுக்கு இந்த 3 பகுதிகளும் சேர்த்து தான் டெஸ்ட் 1க்கு வரும். சரி, இதுல நான் இப்போ பாலிட்டி எங்க படிக்கட்டும், அவர் எக்கனாமி எங்க படிக்கட்டும், சொசைட்டி எங்க படிக்கட்டும், சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எங்க படிக்கட்டும், எல்லாமே ஸ்கூல் புக் தான் படிக்கணும். இதுக்கான மெட்டீரியல் அப்படின்னா வெளில போகாதீங்க. Just focus on school books. School புக்ஸ்ல இருக்கக்கூடிய பகுதிகளை நன்றாக படிங்க. இப்போ கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு இருக்கா, 10th social science புக்லேயே இருக்கு. தென் நம்மளுடைய யூனியன் எக்ஸிகூட்டிவ் இருக்கா, 10th social science புக்ல இருக்கு. முடிந்தால் 11th 12th political science புக்கையும் படிங்க. ஸோ அப்போ அது இதுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த யூனிட் வைஸ் டெஸ்ட் சொல்லியிருக்கோம் இல்லையா, unit number that is test number 1, test number 2. Test number 2லாம் economy. எக்கனாமிலாம் வந்து உங்களுக்கு எக்கனாமில மானிட்டரி பாலிசி வரைக்கும் தனியாக ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஏரியாஸும், அதுக்கப்புறம் ஃபிஸ்கல் பாலிசிலாம் வரக்கூடிய பகுதிகளை தனித்தனி பகுதிகளாகவும் தான் கொடுத்துருக்கேன். ஸோ ஆக மொத்தம் இதுல வரக்கூடிய பகுதிகளில் 6 டெஸ்ட் அப்படிங்கிறது பை அக்டோபருக்குள்ள முடிச்சிங்க அப்படின்னா 2 சப்ஜெக்ட் கவர் ஆயிடும். அதுக்கு அடுத்ததாக கொடுத்துருக்க பகுதிகள் என்னென்ன அப்படின்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் ஜியாகிரபியும். இதனுடைய target so it is 2 months அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதனுடைய பகுதிகள் எங்க படிக்கலாம் அப்படின்னா ரோபோட்டிக்ஸ், நியூக்ளியர் பிசிக்ஸ், செமிகண்டக்டர்ஸ் இதெல்லாம் நம்மளுடைய 11th 12th physics புக்ல இருக்கு. அதனால இதுக்கெல்லாம் வெளியில போய் சோர்சஸ் தேடாதீங்க. சரி, ஓகே, இதுல எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க? ஸோ இப்போ நார்மலா ஒரு மெயின் எக்ஸாமினேஷன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. கொஸ்டினுக்கான வார்த்தைகள் என்ன? கொஸ்டினுக்கான வார்த்தைகள் அப்படின்னா வாட், அதுக்கு அடுத்தது why, how, where, when, then who, இந்த மாதிரியான ஏரியாவுக்கு தான் கொஸ்டினுக்கான வார்த்தைகள். இதை வச்சு தான் உங்க கொஸ்டின் கேட்பாங்க. இதுவே what, where, when, who அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் பிலிம்ஸ்ல நீங்க ஏற்கனவே படிச்சது factual information. Analytical type, examine டைப்னா Y, how. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நியூக்ளியர் பிசிக்ஸ் படிக்கிறீங்க. ஸோ வந்து அட்டாமிக் அண்ட் நியூக்ளியர் பிசிக்ஸ், இதில் என்ன கேட்பார்கள் அப்படின்னா ஐசோடோப்ஸ்னா என்ன, ஐசோடோன்ஸ்னா என்ன, இந்த மாதிரி தான் கேட்பார்கள். That is what type of question. Why nuclear energy is இப்போதைய நெசசிட்டி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ரினியூவபிள் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி தான் நம்மளுக்கு இப்போதைக்கு வந்து கிளீன் எனர்ஜின்னு சொல்லி சொல்றோம் அப்படின்னா ஏன் அப்படின்னா that is why type of question. So அப்போ இதுக்கான சோர்சஸ் எங்க இருக்கு அப்படின்னா புக்லேயே இருக்கு. அதுக்காக போய் வெளியில சோர்சஸ் வாங்காதீங்க. சரி, இப்போ ரோபோட்டிக்ஸ் அண்ட் அப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கா? இருக்கு. 11th 12th school புக்லேயே இருக்கு, பிசிக்ஸ் புக்லேயே இருக்கு. ஸோ ஆகையால் இதுல இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளுக்கான விஷயம் வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்லேயே இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்க இங்க டெஸ்ட் என்ரோல் பண்றீங்கன்னா we will provide a hand out. எதை பேஸ் பண்ணி? ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி ஹேண்ட் அவுட்ஸ் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ டோட்டலா அப்போ 7, 8, 9, அதுக்கு அடுத்தது 10, test number 10, test number 11, test number 12. இது வரைக்கும் உள்ள எந்த பகுதிகள் அப்படின்னா 6 + 6 12 டெஸ்ட், 4 சப்ஜெக்ட் கவர் ஆகும். ஸோ இதோட எது எதெல்லாம் கவர் ஆகிடும் அப்படின்னா 12th டெஸ்டோட உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டாக எடுத்து நடத்தினது polity, economy, science and technology, geography பகுதிகள் கவர் ஆகிடும். அதுக்கு அடுத்ததா unit number that is 3, test number 13ல இருந்து test number 14, test number 15, test number 16, test number 17, test number 18. இதுல எதெல்லாம் டார்கெட் பண்றோம் அப்படின்னா அடுத்த 2 சப்ஜெக்ட். அது என்னென்ன சப்ஜெக்ட் அப்படின்னா modern history with reference to Tamil Nadu, social issues in India with respect to Tamil Nadu, இந்த பகுதிகளை we are going to target. அப்போ இது மூலமா என்னென்ன பகுதிகள் கவர் ஆகும் அப்படின்னா நம்மளுடைய unit number 3 and unit number 1 cover ஆகிவிடும். அப்போ இதுக்கான கால வரையறை எவ்வளவு அப்படின்னா டிசம்பர் மந்த்துக்குள்ள, 2024 டிசம்பர் மந்த்துக்குள்ள இதனுடைய பகுதிகளை படிக்கணும். இதுல இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுக்குமான சோர்ஸ் எங்க இருக்கு அப்படின்னா ஸ்கூல் புக்லேயே இருக்கு. சப்போஸ் என்ன ஸ்கூல் புக்ல தேடி தேடி படிக்கிறது கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஒரு கேண்டிடேட் வராருன்னா அவருக்கு ப்ரொவைடடைய ஹேண்ட் அவுட்ஸ் ஆர் மெட்டீரியல் நாங்கள் கொடுப்போம் ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி. ஸோ இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு இருக்கிறது என்ன அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வரும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் லாஸ்ட்டு தான் கொடுத்துருக்கேன். ஸோ 22, 23, 24 அதுலேயும் யூனிட் வைஸ் ஸ்பிளிட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி டெஸ்ட் வந்து நடத்தப்படும். அதுக்கு அடுத்தது இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸும் யூனிட் வைஸ் ஃபுல்லாக முடிச்சாச்சு, தமிழும் யூனிட் வைஸ் முடிச்சிருப்போம். இப்போ அதுக்கு அடுத்ததான் ஃபுல் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும். யூனிட் வைஸ் ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்கோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி 7 யூனிட்டுக்கும் 7 ஃபுல் டெஸ்ட் வந்து கொடுத்துருக்கோம். இது எதில் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்ல. அதுக்கு அடுத்தது தமிழ் எலிஜிபிலிட்டியோடைய ஃபுல் டெஸ்ட். ஸோ டோட்டலாக வந்து 2 ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம் தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு. ஸோ டோட்டலாக 32, 33வது டெஸ்ட் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டிக்கான டெஸ்ட். அதுக்கு அடுத்ததாக இருக்கிறது 34ல இருந்து 38 வரைக்கும் General Studies உடைய full test. What is general studies full test அப்படின்னா யூனிட் நம்பர் 1ல இருந்து யூனிட் நம்பர் 7 வரைக்கும் உள்ள பகுதிகள் அத்தனையும் சேர்த்து டெஸ்ட். It is like ஒரு மாடல் எக்ஸாம் மாதிரி தான் அது எல்லாமே. பட் மாடல் எக்ஸாமுக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னா மாடல் எக்ஸாம்ல பேப்பர் 1 இருக்கும், பேப்பர் 2 இருக்கும், சேர்ந்தாப்புல கம்பைண்டா வரும். ஸோ அதனால model exam paper 1, model exam paper 2, 39 and 40th test. So அப்போ இதனுடைய டார்கெட் எப்போ அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய அக்டோபர் மந்த்ல 2 சப்ஜெக்ட் என்னென்ன அப்படின்னா பாலிட்டி அண்ட் எக்கனாமி, இந்த 2 சப்ஜெக்டை டார்கெட் பண்றோம். நவம்பர் மந்த்ல so we are going to target science and technology and geography, இந்த சப்ஜெக்ட் டார்கெட் பண்றோம். டிசம்பர் மந்த்ல நம்மளுடைய சொசைட்டி, அதோட சேர்த்து மாடர்ன் இந்தியா டார்கெட் பண்றோம். அதுக்கு அடுத்தது ஜனவரி மந்த் பிஃபோர் ஜனவரி 15 பொங்கலுக்கு முன்னாடி நம்மளுடைய தமிழ் சொசைட்டி. ஸோ இதை வந்து டார்கெட் பண்றோம். ஸோ இதுக்குள்ள இப்படி படித்தோம் அப்படின்னா நம்மளால ஜனவரி 15க்கு முன்னாடியே நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா we can cover almost all the topics.
ஸோ அப்போ நார்மலாக இதில் எப்படி படிக்கலாம், என்னென்ன கொஸ்டின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், எப்படி கேள்விகள் கேட்பார்கள், மெயின்ஸில் எப்படி கேள்விகள் கேட்பார்கள் அப்படின்னா, say for example science related questions அப்படின்னு எடுத்துப்போம். அதுதான் டஃபஸ்ட் பார்ட் அப்படின்னு இருக்கும். சயின்ஸ் ரிலேட்டட் கொஸ்டின்ஸ்ல அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ், அப்ளிகேஷன் ஓரியன்ட், இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் அதிகப்படியாக கேட்கிறார்கள். அப்போ இதில் நீங்க படிக்கும் போதே இப்போ ரோபோட்டிக்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா உங்களுடைய சிலபஸ்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ளிகேஷன் தான் கொடுத்துருப்பார்கள். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா they will ask applications only. So அப்போ சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கு you have to focus on advantages and அதோட சேர்த்து அதனுடைய டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிறதை நீங்கள் பார்க்கணும். அதோட சேர்த்து மூணாவது தான் அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, ஓகே, சயின்ஸ் அண்ட் டெக்ல இந்த மாதிரி தான் கேட்பாங்க. வேற இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய பாலிட்டி ஆஸ்பெக்ட்ல கேட்கறது அப்படின்னா என்ன கேட்பார்கள் அப்படின்னா, பாலிட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பாலிட்டியில இருக்கக்கூடிய பெரும்பாலான அமைப்புகள், பார்லிமெண்டா இருந்தாலும் சரி, பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, பிரசிடென்டா இருந்தாலும் சரி, வைஸ் பிரசிடென்டாக இருந்தாலும் சரி, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, மாநில அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஆளுநரோ இருந்தார் அப்படின்னா அவருடைய ரோல் அப்படிங்கிறதான் கேட்பார்கள். ஸோ அப்போ ஃபங்க்ஷன்ஸ் அப்படிங்கிறது, தென் பவர்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது. ஸோ நார்மலி பவர்ஸ் இதெல்லாம் தான் அவர்களுடைய கொஸ்டினாக இருக்கும். இப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் பத்தி கேட்குறாங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய ஹெட்டான டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடைய ஃபங்க்ஷன்ஸ் என்ன, இப்படிதான் கொஸ்டின்ஸ் வந்து வரும். அப்போ பாலிட்டி வந்து பெரும்பாலும் அதனுடைய ஃபோக்கஸ்ட் ஏரியா என்ன அப்படின்னா, so it is purely from ஃபங்க்ஷன்ஸ்லேருந்து questions கேட்பார்கள். சரி சார், பாலிட்டி ஓகே. எக்கனாமிக்கு என்ன மாதிரியான ஏரியாஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க? Economic you have to focus on schemes. So ஸ்கீம்ஸை focus பண்ணீங்க அப்படின்னா you will get very good score in economic orient topics. அதில் என்ன மாதிரியான ஏரியாஸ் அப்படின்னா எக்கனாமியுமே அண்ட் சோஷியல் இஷ்யூஸ்ன்னு சொல்கிறோம் இல்லை, அதுவும் மோரார்லெஸ் சிமிலர் தான். ஓரளவுக்கு ஸ்கீம்ஸ் ரெண்டுத்துலையுமே வந்து உங்களுக்கு கவர் ஆகும். அப்போ என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னா, ஸோ சைல்டு, தென் அடலசன்ட் கேர்ள்ஸ்க்கு, then women, then poverty eradication scheme, employment generation scheme, so அதுக்கு அடுத்தது வந்து ஓல்டேஜ்க்கான ஸ்கீம்ஸு, இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இது இந்த டைப்பில் கேட்கலாம். ஹெல்த் ரிலேட்டடான ஸ்கீம்ஸ் பற்றி, தென் அதுக்கு அடுத்தது வந்து நம்மளுடைய இது what you call நம்மளுடைய ப்ரெக்னன்சி ரிலேட்டடாக, டெலிவரி ரிலேட்டடாக ஸ்கீம்ஸ் ரிலேட்டடாக உள்ளது. தென் இந்த மாதிரி பிரதான் மந்திரி ஜன் ஔஷதி கேந்திராஸ் இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஸ்கீம்ஸ் கேட்கலாம். அப்போ சோஷியல் இஷ்யூஸ், பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஸ்கீம்ஸு, நம்மளுடைய உமன் எம்பவர்மெண்ட்டுக்கான ஸ்கீம்ஸு, it is gender டிஸ்கிரிமினேஷனை தடுக்கிறதுக்கு என்னென்னலாம் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம் இது. அப்போ எக்கனாமி இந்த மாதிரியான ஏரியாஸ்ல இருந்தா ஸ்கீம்ஸ்ல இருந்து தான் கொஸ்டின்ஸ் வந்து அதிகப்படியாக கேட்பார்கள். அப்போ economic you to focus on schemes. Social இஷ்யூஸ்க்கு நீங்க பார்க்கும்போது நிறைய ஆக்ட் வந்து பார்க்கணும். இப்போ பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாங்கன்னா எக்கனாமிக் ஸ்கீம்ஸ் மட்டும் கேட்கறது இல்லை, அதோட சேர்த்து என்னென்ன லாஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கு எடுத்த ஸ்டெப்ஸ் என்ன, நெசசரி ஆக்ஷன்ஸ் என்னெல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்போ அது ரிலேட்டடா இருக்கக்கூடிய லாஸ் எல்லாம் you to focus. அப்போ பாலிட்டின்னு எடுத்தால் ஃபங்க்ஷன்ஸ் அப்படிங்கிறது பணிகள், அவருடைய அதிகாரங்கள் என்ன அப்படிங்கிறது தெளிவா படிச்சிருக்கணும். எக்கனாமினா தமிழ்நாடு கவர்மெண்டோடைய ஸ்கீம்ஸும் படிச்சிருக்கணும், சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஸ்கீம்ஸும் படிச்சிருக்கணும். ஸ்கீம்ஸ் படிக்கிறப்போ அதுல முக்கியமா படிக்க வேண்டியது என்னன்னா அதனுடைய அப்ஜெக்டிவ் என்ன, எப்ப ஸ்டார்ட் பண்ணாங்க, அது எந்த மினிஸ்ட்ரி இம்ப்ளிமெண்ட் பண்ணுது, அதனுடைய டார்கெட் பீரியட் என்ன, இது என்ன சென்ட்ரலி ஸ்பான்சர்ட் ஸ்கீமா, சென்ட்ரல் ஸ்கீமா, இல்லை அப்படின்னா ஸ்டேட் ஸ்பான்சர்ட் ஸ்கீமா அப்படிங்கறத பார்த்து வச்சுக்கணும். அதே மாதிரி எந்த இடத்துல ஆரம்பித்தார்கள் அப்படிங்கிறதும் ஸ்டேட் ரிலேட்டட் ஸ்கீம்ஸ்க்கு நீங்க பார்த்து வச்சுக்கணும். இதை ஒழுங்கா பார்த்தீங்கன்னாவே இது ரிலேட்டடா இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் அத்தனைக்கும் உங்களால் ஈஸியாக எழுத முடியும். இந்த சிலபஸை வந்து வேணா நம்மளுடைய வெப்சைட்ல டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சைல்ட் லேபர், சைல்டு அபியூஸ் அப்படின்னு இருக்கு அப்படின்னா child education, school drop out, gender disparity, initiatives to eliminate child labour in India, media and enhanced vulnerability, law to protect child abuse and welfare schemes அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதுல இருக்கக்கூடிய இந்த போர்ஷன் இருக்கு இல்லையா, சிலபஸ் இருக்குல்ல, இதுவே ஒன்னொன்னுமே ஒவ்வொரு கேள்வி. ஸோ அப்போ நார்மலா சைல்டு அபியூஸ் தடுக்க என்னெல்லாம் சட்டங்கள் இருக்கு, அதற்கான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் என்ன, இதுவே ஒரு கொஸ்டின். அதுக்கு அடுத்தது initiatives to eliminate child labour in India, இதுவே ஒரு கொஸ்டின், ரைட்? ஸோ அப்போ நார்மலா ஸ்கூல் ட்ராப் அவுட் தடுப்பதற்கு என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம். அண்ட் அதுக்கு அடுத்தது இதுல INFM இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மாடர்ன் இந்தியா. மாடர்ன் இந்தியாவில் சிலபஸை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படின்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய அட்வென்ட் ஆஃப் யூரோப்பியன்ஸ் அப்படின்னு இருக்கு, அவர்களால பொருளாதார தாக்கம் என்ன அப்படிங்கிற மாதிரி நான் கூடுதலாக விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காரு. சிலபஸ்ல வந்து இது பண்றப்போ அதுல அப்படிதான் கொடுத்திருந்தாங்க. அதாவது இம்பாக்ட் ஆஃப் பிரிட்டிஷ் ரூல் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த இம்பாக்ட் ஆஃப் பிரிட்டிஷ் ரூல் அப்படிங்கிறப்போ இது ஒரு தனி பகுதி, இது தனி டெஸ்டாக நம்ம கொடுத்துருக்கோம். இதுல இது அப்படியே டைரக்டா கீவேர்ட் இந்த கொஸ்டின் இப்போ impact of British rule and Indian economy or Indian இதில் அப்படின்னு சொல்லி பாப்புலேஷன் அப்படின்னு கேட்டா இந்த மாதிரியான கண்டென்ட்கள் 8 பாயிண்ட் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து எழுத வேண்டியதுதான். ஸோ ஜென்ரலாக குரூப் 2 மெயின்ஸ்ல 6 மார்க் கேட்கலாம். அண்ட் அதுக்கு அடுத்ததாக வந்து நம்மளுக்கு வந்து 12 மார்க் கேட்கலாம், 15 மார்க் கேட்கலாம். இதை 3 மார்க்கை 6 மார்க்கை 3 + 3ன்னு உடச்சும் கேட்கலாம். ஸோ எப்படி வேணாலும் உங்களுக்கு கொஸ்டின் கேட்கலாம். அப்போ இந்த மாதிரியான ஏரியாஸ் கொஸ்டின் வருது அப்படின்னா 6 மார்க் கொஸ்டின்ல இதை கேட்கறதுக்கு அதிகப்படியாக வாய்ப்பு உண்டு. அப்போ நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இந்த சிலபஸை நீங்க ஒழுங்கா படிச்சாலே, அதுல இருக்கக்கூடிய பகுதிகள் தெளிவா படிச்சாலே அதுல இருந்து டைரக்ட் கொஸ்டின்ஸ் வரும், அதுலயே ஆன்சருக்கான கீவேர்டுகளும் இருக்கு. That is what I am trying to tell, right? So அப்போ for example impact of British rule அப்படின்னு கேட்டாங்கன்னா இது எது இதுல எல்லாம் இம்பாக்ட் ஏற்பட்டுச்சு, அதனுடைய டிரான்ஸ்போர்ட் கம்யூனிகேஷன் என்ன பாதிப்புகள், ஆர் பாசிட்டிவ் இம்பாக்ட் என்ன, நெகட்டிவ் இம்பாக்ட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மெயின் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் first of all you have to focus on school books. School புக்கை தெளிவாக படிச்சீங்கன்னா 300 மதிப்பெண்களுக்கு நியர்லி வரும் 150 மதிப்பெண்கள் ஸ்கூல் புக்ல இருந்து டைரக்டா வரும்.
இது தவிர்த்து அனலிட்டிக்கல் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸோ எக்ஸாமைன் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ்க்கோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க புக்கை படிச்சதை வச்சு உங்களால யோசிச்சு எழுதக்கூடிய பகுதிகளாக தான் இருக்கும். ரொம்ப பயங்கரமா யோசிக்கவே முடியாத பகுதிகள் அப்படின்னா எதுவுமே இருக்காது. ஸோ யோசிச்சு எழுதக்கூடிய பகுதிகளாக தான் இருக்கும். ஸோ அப்போ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் இப்படிதான் நம்ம டெஸ்ட் சீரிஸ் கண்டக்ட் பண்ண போறோம். இந்த அடிப்படையில தான் டெஸ்ட் போக போகுது. அடுத்த வீடியோல எப்படி வந்து ஒரு கொஸ்டினை வச்சுட்டு அந்த கொஸ்டினை சால்வ் பண்றது அப்படிங்கிறதும் அண்ட் TNPSC க்கான கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஆனால் கட் ஆஃப் நினைச்சு ப்ரிப்பரேஷன் பண்ணாமல் இருக்காதீங்க. Just focus on main examination. அது ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆனாலும் சரி ஆகலைனாலும் சரி, it will give you success in ஒரு இந்த சமயம் இல்லைனாலும் அடுத்த சமயத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். Thank you.